சார், 2026க்கு லயோலா காலேஜ் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதாவது ஸ்டாலின் அவர்கள் மீண்டும், அதாவது 2026ல அதிக பெரும்பான்மையை பெற்று முதலமைச்சரா திரும்ப ரெண்டாவது முறை பதவி ஏற்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வாய்ப்பு இல்லை சார்.
வாய்ப்பு இல்லை.
இந்த வாட்டி வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இல்லை.
எதனால அப்படின்னு நினைக்கிறீங்க?
மக்கள் வந்து எல்லாருமே திங்க் பண்ணிட்டாங்க சார். இன்னும் வந்து மக்கள் வந்து பைத்தியக்காரனாகவே நினச்சிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் எஜுகேட்டடாக ஆகிட்டாங்க பீப்புள்ஸு. அண்ட் ஆல்சோ பீப்புள் வந்து கொஞ்சம் ஃபெமிலியர் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபெமிலியர்ன்றதோட நிறைய திட்டங்கள் எடுத்துகிட்டு வருவாருன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. ஸோ அதனால எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
லயோலா காலேஜ்ல வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. அந்த கருத்து கணிப்பின்படி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையா பதவி ஏற்பாரு, ரெண்டாவது முறையா ஏழாவது முறையா திமுக வின் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டாவது வர்றது கஷ்டம்தாண்ணா. ஏன்னா ஊரில் வந்து நடவடிக்கை சரியில்லை, பயங்கரமாக அங்கங்கே பிரச்சனை, கஞ்சா போதை, அதனால் வர்றது கஷ்டம்தான். பொம்பளைங்க தனியாக போக முடியல, வர முடியல. இப்போல்லாம் பயந்துட்டு இருக்காங்க, ரவுடி நிறையா ஆகிட்டாங்க, அதனால் வர்றது முடியாது.
சர்வேலாம் நம்ம நம்பக்கூடாது. சர்வேலாம் உண்மை கிடையாது. திமுக தான் ஆட்சி பிடிக்கும், திமுக தான் ஆட்சிக்கு வரும் நான் முதல்ல சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, எந்த ஆறாக இருந்தாலும் சரி, சும்மா அவங்க சொல்லும் போது சொல்லுவாங்களே தவிர, நாம் காலேஜில் படிக்கிற பசங்களுக்கும் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கும் சைக்கிள்லேருந்து அவங்க படிக்கிறதுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா பணத்துலேருந்து எல்லா வசதியும் பண்ணுறாங்க. இப்போ வின் பண்ணது கூட நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது திமுக தான் ஆட்சிக்கு வரும், திமுக தான் ஆட்சி பிடிக்கும், திமுக தான் இருக்கும். ரெண்டாவது இடத்துக்கு இல்லை, நாலாவது இடத்துக்கு கூட வர முடியாது. ஏன் சொல்லுங்கள்? ஏன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லா ஊர்லேயும் இளைஞரணி போட்டாச்சு. இளைஞரணினா இளைஞரணி, அவ்வளோ இளைஞரணி போட்டிருக்கிறோம். அவ்வளோ பேருக்கும் பேச்சு ஆற்றல் வேறு பண்ணி கொடுத்துருக்காங்க மேடை ஏறி பேசுறதுக்கு. அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் அவங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சும்மா சொல்லுவாங்க, சினிமா நடிகர்னா இப்போ இந்த சும்மா ஒரு பொம்பளைங்க உள்ளே போட்டு வந்து வச்சுங்க, ஒரு எக்ஸ்ட்ரா நடிகை, அதை பார்க்கறதுக்கு இந்த தமிழ் மாதிரி 10 பேர் 10 பேருங்க பசங்க உள்ளே ஓடத்தான் செய்யும். அதுக்காக அவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு அர்த்தமா என்ன? கிடையாது. விஜயெல்லாம் சினிமாக்காரன். ஒன்று 350 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருந்தவன் இந்த இவ்வளோ பேரை கண்டு 234 தொகுதியில் ஜெயிச்சு வந்துட முடியுமா? அதுக்கு தகுந்த ஆள் போட்டுற முடியுமா? ஒரு தெருவுக்கு எத்தனை பேர் இருக்கோம் தெரியுமா? நாங்கள் ஒரு தெருவுக்கு 12 பேர் இருக்கிறோம். 12 பேர் சர்வே எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் இருக்கிறோம்.
விடாமல் அப்படியெல்லாம் தொடர்ந்து நாங்கள் வேலை செய்யும்போது இதெல்லாம் என்ன இவங்க வர முடியும்? சும்மா ஒரு காலேஜில் போய் எடுத்துகிட்டு வந்தால் போருமா? சினிமா நடிகர் நம்பி யாரும் ஏற்கனவே சினிமாவில் ஆக்ட் பண்ணுவானுங்க, அங்கேருந்து வருவானுங்க, வந்த உடனே நான் முதலமைச்சர் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு நம்ம தலையாட்டிட்டு போகணுமா? அப்போ 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கவங்க 10, 50 10, 60 வாட்டி ஜெயிலுக்கு போனவங்க நாங்கள். அப்படிலாம் இருக்குது. எங்களுக்கெல்லாம் அந்த ஆசை இல்லையா? நாங்களாம் வரக்கூடாதா? நீ ஒன்றுமே இல்லை, சினிமா லேக் பண்ணிட்டு திடீர்னு வந்து நான் முதலமைச்சருங்கிற. அதை நம்பி செங்கோட்டையன் பாருங்க, எவ்வளோ பெரிய கட்சியில் எவ்வளோ பிரமாதமாக இருந்த ஆள், எப்பேற்பட்ட ஆள், அப்படிப்பட்ட ஆள் போய் இங்கே போய் சேர்ந்துருக்கான் பாருங்க. இவெல்லாம் ஒரு மனுஷன் தானே? இவெல்லாம் நம்பி யாராவது ஓட்டு போடுவாங்களா? அதெல்லாம் கிடையாது தம்பி. திமுக தான் வரும், திமுக தான் ஆட்சியை பிடிக்கும். தளபதியும் உதயநிதியும் சூப்பராக செயல்படுறாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் பெரிய பசங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் எல்லா வேலையும் தர்றாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. கட்சியில் எந்த ஊரில் கூட்டணி கட்சியும் எல்லாம் யாரும் போக மாட்டாங்க. எல்லாம் இருந்து நல்லா வேலை செஞ்சு வெற்றி பெற வைக்கும். இதுதான் எங்களுக்கு கோரிக்கை.
மறுபடியும் அவர் தான் வருவார். பவர் அவர் தான். இதெல்லாம் வேஸ்ட்டு, எல்லா கட்சியும் வேஸ்ட்டு. அதுதான், அதெல்லாம் வேஸ்ட்டு.
விஜய் எல்லாம் வந்துட்டாரு.
அதெல்லாம் இல்லை, வருதெல்லாம் வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு வந்துட்டு முளைய முடியாது. இத்தனை வருஷமாக இருக்காங்க அவங்கள தான். இன்னைக்கு எத்தனை இதோ பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு நாப்பில் என்ன தெரியும்? டிஎம்கே தான் வரும், அது உறுதி.
இல்ல சீமான் அவர்கள் எல்லாம் நீங்க ஒரு மாற்றம் பார்க்கல.
போதுமா? அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நான் சொல்லணும்னு சொல்லிட்டேன், வேஸ்ட்டு. ஒன்றே ஒன்று தான் வரும்.
இல்ல தவேகாவும் காங்கிரஸ் கூட்டணி அமைச்சு திமுக வீழ்த்தும்லாம் சொல்றாங்க.
வராது வராது, ஒரு இன்பம் பண்ண முடியாது. ஆமாம்,
ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் ஜெயிப்பாருங்கிறீங்க.
மறுபடியும் ஜெயிப்பார். டிப்பாஸ்டெல்லாம் நடந்துக்கலாம். ஆமாம்.
திரும்ப வர வாய்ப்பு உண்டு. மக்கள் ஒத்துழைக்கணும். மக்கள் ஒத்துழைச்சால் வர வாய்ப்பு உண்டு.
விஜய் அவர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவர் பின்னாடி அவ்வளவு கூட்டம் வருது.
அதெல்லாம் வர வாய்ப்பு அவங்க அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லாட்டினால வர வாய்ப்பு கம்மி.
இது வரைக்கும் வந்து திமுக ரெண்டாவது டைம் வந்து ஜெயிச்சதே இல்ல அதிமுக கட்சி தோன்றிய பிறகு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டைம் அந்த லக்கு கை கொடுக்குமா? திமுக மறுபடியும் வந்துருமா?
எதிர்பார்க்காத நடக்க வாய்ப்பு உண்டு. ஜனங்கள் மத்தியில் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாது, எது எப்படி திரும்பும்னு தெரியாது. அது வந்தால் வாய்ப்பு உண்டு, எதையும் சொல்ல முடியாது.
இந்த வாட்டி ஸ்டாலின் தான் ஜெயிப்பாரா?
ஆமாம், அதாவது மக்கள் ஒத்துழைத்தால் ஜெயிப்பார்.
ஓட்டு வந்து அப்படியே எல்லாம் தனித்தனியாக பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது விஜய்க்கு போடுறவங்க போடுவாங்க, ஸ்டாலின் போடுறவங்க போடுவாங்க, எடப்பாடி அவர்களுக்கு போடுறவங்க போடுவாங்க. இது மாதிரி ஓட்டுகள் வந்து சரிசமமாக அதில் கொஞ்சம் அப்படி இப்படி பிரிய வாய்ப்பு இருக்குது. ஏழாவது முறையாக டிஎம்கே ஆட்சி அமைச்சாலும் ஒன்றும் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, புரியுதுங்களா? வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முக்கால் அவங்க வந்து அந்த நாள்ல இருந்து அவங்க அரசியலில் இருக்கிறாங்க. அதனால அவங்க வர வாய்ப்பு இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி, சீமான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்க வாய்ப்பு இல்லையா?
அவங்களாம் வாய்ப்பு இல்லைன்னு இல்லை. ஆனால் எனக்கு ஒன்று, அவங்க பேசுகிறதெல்லாம் ஸ்பீச்செல்லாம் நல்லா தான் இருக்கும். அவங்க ஏன் அப்படி வரலன்னு எனக்கு அதை பற்றி எனக்கு ரீஸ் சொல்ல முடியாது. ஆனால் டிஎம்கே வர வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு பார்க்க பாதி ஓட்டு பிரிய வாய்ப்பு இருக்குது. அவர் கூட்டணி அமைச்சா எடப்பாடி அவர் கூட யார் கூட கூட்டணி அமைக்கிறாரோ அவங்க கூட வாய்ப்பு இருந்தால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
எடப்பாடி விஜய் சேர்ந்தா ஜெயிக்கலாம், இல்லாட்டி ஸ்டாலின் அவர்கள் தான் ஜெயிப்பாரா?
அவருக்கு ஆமாம் ஆமாம்.
இல்லை, டிவிகே தான். டிவிகே தான், தளபதி கட்சி தான் நான் ஓட்டு போடுவேன்.
இந்த வாட்டி திமுகவோட கூட்டணியை பேஸ் பண்ணி தான் வந்து அதோட வெற்றியும் தோல்வியும் இருக்குன்றது என்னோட நம்பிக்கை. திமுகலேருந்து காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ அதுலேருந்து விலகி டிவிகேக்கோ அதிமுகக்கோ போனால் திமுகவுக்கு டவுட்டு தான். ஸோ அதிமுகவுக்கு பிஜேபி இருக்குது. ஸோ மற்ற கட்சிகள் அதுக்குமே சேர்ந்தாதான் அதிமுகவுக்கும் ஒரு வலிமை. ஸோ திமுகவில் வந்து காங்கிரஸ் விலகி டிவிகேக்கு போனால் டிவிகேக்கு வெற்றி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது காங்கிரஸ் டிசிஷன் பேஸ் பண்ணி தான், காங்கிரஸ் எது கூட கூட்டணி இருக்க போது, மற்ற கட்சிக்கு எதோடைய கூட்டணி அமைய போகுதுன்றதை பேஸ் பண்ணி தான். ஆனால் இப்போதைக்கு காங்கிரஸ் வந்து திமுகவில் இருந்ததுன்னா காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி வெற்றி பெற நிறைய வாய்ப்பு இருக்குது.
காங்கிரஸ் தெளிவுபடுத்திட்டாங்க, விஜயோட நாங்க கூட்டணிக்கு போக மாட்டோம், 2026 முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில தான் நாங்க சந்திப்போம்னு. அப்படி இருக்கும்போது யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னி வரைக்கும் முடிவு இன்னும் சொல்லலையே, நீங்கள் எப்படி சொல்றீங்க? இப்போ கூட்டணி திமுகவோட தான் இருக்குன்னா அப்போ வெற்றி அவங்களுக்கு தான் நிறைய இருக்கு, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
திமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
மக்களோட இணைந்து வர்றார் அவர். ஸ்டாலின் வந்து மக்களோட தேவையை உணர்ந்து வர்றதுனால அவர் தான் மறுபடியும் வர வாய்ப்பு 99.75% இருக்குது. நன்றி, வணக்கம்.
விஜய் அவர்கள் இருக்கிறாரு, சீமான் அவர்கள் இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. அவங்களும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுவெல்லாம் அதிமுக ரெடி பண்ணிட்டாங்க. சீமான் அவர்கள் வேட்பாளரையே போட்டாரு. விஜய் திமுக விசஸ் தவெக அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அவங்க எல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையா? அப்போ
அதாவது ஏடிஎம்கே ஓட்டு மற்ற கட்சிகள் ஓட்டு தான் பிரியுதே ஒழிய திமுக ஓட்டு பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. கன்ஃபார்ம்.
2016ல எப்படி மக்கள் நல கூட்டணி அந்த ஓட்டை பிரிச்சுச்சு, அதே மாதிரி தவெக அந்த ஓட்டை பிரிச்சு திமுக ஜெயிக்க வைக்குங்கிறீங்களா?
கரெக்டாக அவசியம். இது ஒரு நல்ல சான்ஸு, ஓட்டை மற்ற கட்சியை வந்து பிரிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் கரெக்டாக அடுத்து வர்றதும் டிஎம்கே தான் ஆட்சி அமைக்கிறாங்க.
இது வரைக்கும் எலக்டோரல் ஹிஸ்டரியில வந்து திமுக ரெண்டா டைம் ஜெயிச்சதே கிடையாது அப்படிங்கிற ஒரு வரலாறு சொல்றாங்க அதிமுக தரப்புல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து திமுகவுடைய ஓட்டு பிரியவே இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. ஏன்னா மக்களோட இணைந்து இருக்கார் அவர். மற்றெல்லாம் கூட்டம் கூட்டுறாருடைய, ஆனால் எப்படின்னு தெரியல. கூட்டத்துக்கு எல்லாரும் உங்களை பார்க்கறதுக்கு எல்லாம் வருவாங்க, ஆனால் ஓட்டு போடுறது அங்கே தான் போடுவாங்க.
கண்டிப்பாக இந்த தேர்தலில் எல்லா ஓட்டுமே இளைஞர்களுக்கான ஓட்டு எல்லாமே விஜய்க்காக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஃபஸ்ட்டு டிஎம்கே ஏடிஎம்கேன்னு எல்லாமே இருந்தானுங்க. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தளபதிக்காக மட்டும்தான் எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார்.
அண்ணாமலையும் ஒரு இளைஞர் தான், படித்த இளைஞர். சீமான் அவர்களும் தன்னை இளைஞர்னு தான் சொல்றாரு. உதயநிதி அவர்களும் இன்னும் ஒரு 50 கடக்கல வயதுல. அப்படி இருக்கும்போது ஏன் விஜயை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க?
திரையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப பிடிச்ச ஒருத்தருக்கு தான் வரும்போது நம்ம ஓட்டு போடணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது.
அதாவது 2026 தேர்தல் பதில் சொல்லும். யாராவது இவங்க சொல்லிக்கலாம், மக்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை. எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு காலையில் கூட ஒரு பொண்ணு வெங்காயம் வாங்கினேன், ஒரு தக்காளி கிலோ அது 50 ரூபா கொடுத்து வாங்குறேன், ஒரு வெங்காயம் 70 ரூபா கொடுத்து வாங்குறேன்னு வந்து காலையில் போடும்போது, ஆனால் ஓட்டு நீங்கள் தானேம்மா போட்டீங்க, வாங்கி தான் ஆகணும் அண்ணன். அந்த மாதிரி இன்றைக்கி விலைவாசி ஏறுது. விலைவாசி ஏறதுக்கு காரணம் தமிழ்நாடு. கேட்டால் விலையில்லை, விலையெல்லாம் விளையுது. எல்லாம் வியாபாரிகள்லாம் டிஎம்கேக்காரங்க, அவங்க வைக்கிறது தான் சட்டம். அது ஒன்றுமே பண்ண நீ அதிகாரிகிட்ட எந்த அதிகாரி முறையிட்டாலும் செத்துப்படி ஆகாது. எங்கே போனாலும் அவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம இப்போ சப்போர்ட் பண்ண பப்ளிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க இந்த வந்தாங்க அதிகார ஆட்சியில் ஒழிய ஒரு சாதாரண ஆட்சி கிடையாது. அதனால் மக்கள் யாரும் விரும்பலை. இனிமேல் வர்றது காரணம் என்ன ஒன்று, எதிர்கட்சி வைக்கிறவங்க பலமாக நின்னாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவங்க வீக்னஸ் தான் வருவானுங்க, அதுவும் பார்க்கணும்.
எதிர்கட்சி இப்ப பிளவுபட்டு தான் இருக்குது.
அதுதான்
ஒரு பக்கம் அதிமுக பாஜக தனியா நிக்குது, தவெக ஒரு பக்கம் தனியா இருக்குது, நாம் தமிழர் தனியா இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸ்டாலினுக்கு அது வாய்ப்பா அமைஞ்சிராதா?
அதுதாங்க. நான் இப்போ சின்னப்போ ஒரு கிலோ ஒன்றா படிச்சல இப்போ 4 எருமாடு ஒன்றா சொல்ல புலியால் ஒன்றும் பண்ண முடியல, சிங்கத்தால். அது எருமாடு பெருசாலும் சிங்கம் அடிச்சுட்டு அந்த மாதிரி தான் இவனுங்க ஒழுங்காக இல்லைனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. அதை மாற்றத்துக்கு யாரும் கிடையாது.
2026ல அதிமுக பாஜக தவெக நாம் தமிழர்லாம் கூட்டணி அமையலைன்னா திரும்ப திமுக தான் ஜெயிக்குமா?
ஆமாம், அப்படி இல்லைன்னா திமுக தான் வர வாய்ப்பு. கூட்டணி வச்சா கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு வரலாம். அதுவும் ஏடிஎம்கே வந்து எல்லாரும் கூட்டணி ஒன்றா சேர்த்தாருன்னா கண்டிப்பாக வரும் ஏடிஎம்கே. இனிமேல் சும்மா கர்வம் பூச்சி ஆடுறான் எடப்பாடி பழனிசாமி, அதனால ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் இதோட அடிப்பட்டாலும் நாளைக்கு ஏந்து முடியலன்னா கட்சி ஐஜி போகிற எப்படியா பாடுபட்டு வளர்ச்சி எம்ஜிஆர் புரட்சி எல்லாம் பாடுபட்டு வளர்த்தாங்க. இவன் கர்வம் பூச்சி ஆடின்னு ஆடுறான், இல்லை யாரும் சாக்கூடாது. ஆனால் பட்டு ஜெயலலிதாமாவே புறா சின்ன புறா சின்ன ஜெயலலிதா சாவல் சின்ன பொண்ணுங்க புறா சின்ன ஒரு சீட்டு வரல, ஜெயலலிதா அம்மா 20 சீட்டு வந்தாங்க. அப்படி வந்தோம் அவங்கள பழைய பெரிய கட்சிக்காரங்க சொல்லிட்டு பதவி அதே பதவி கொடுத்தாங்க. இவர் இருக்கிற பதவி கூட வேணாம், எங்களுக்கு பதவி கூட கட்சியில் சேர்த்துக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எந்த பதவி வேணாம், அது கூட இவன் மாட்டிருந்தாக்கா அது கர்வம் பூச்சி ஆடுறது.
அப்ப ஸ்டாலின் தான் ஜெயிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வாண்டி வாய்ப்பு இவன் இல்லைன்னா கண்டிப்பாக அது வாய்ப்பு உண்மை. அது மாற்ற கூடாது உண்மை. ஏன்னா டிஎம்கே ஓட்டு ஒன்று கூட செதறாது, ஒன்றுக்கு போட மாட்டான். உயிரே போனாலும் அவன் சாப்பாடுக்கு பஞ்சமாக இருந்தால் கூட அவன் டிஎம்கே தான் போடுவான். டிஎம்கே அது எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்ட ஒன்றும் இல்லை. இப்போ 26% ஓட்டுனா அப்படி 26% ஓட்டு அங்கே இருக்கும். இப்போ ஏடிஎம்க்கு 36-40% இருந்தாலும் 2 பேர் 3 பேர் போன தொகுதியிலே தினகர் டிடி தனியாக நிற்கணும். 21 தொகுதி ஏடிஎம்கே தொகுதி போச்சு. அப்போ வந்து 21 தொகுதி எம்எல்ஏ வந்துனாக்கா இன்னைக்கு ஏடிஎம்கே என்ன பக்க பலமாக எதிர்கட்சி இருக்கும். அந்த 21 தொகுதி எவன் கொடுத்து டிஎம் தினகரன் விலைக்கு விட்டதுனால தான் 21 தொகுதி போச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை தான். ரிசல்ட்டுனாலும் வந்து பேப்பரில் பார்க்குற எல்லா ரிசல்ட்டும் பார்க்குறோம் இவ்வளோ தொகுதி. அது மாதிரி என் கூட்டணி நான் என்ன சொல்கிறேன், இப்போ சரி கட்சியில் சேர்ந்தா கூட்டணி மாதிரி அதை வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
அதிமுக ஒன்னால என்னால திமுக ஜெயிக்கும் அப்படிதான் நீங்க சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ பார்க்குற இடத்துலலாம் விஜயோட ரசிகர் தான் இருக்குது.
வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் நகர் பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேக்கு தான் கொஞ்சம் அதிக வாய்ப்பு இருக்குது.
உங்களோட விருப்பம் என்ன, எடப்பாடியா விஜயா?
என்னோட விஜய் தான்.
விஜய்.
ஆனால் எங்கள் அம்மா ஏடிஎம்கே தான் போடுவாங்க.
இல்லை, எடப்பாடி வரணும். எங்களோட கருத்து அவ்வளோதான். ஏன்னா நமக்கு பிடிச்சாதான் நம்ம சொல்ல முடியும் இல்லை. எடப்பாடி வரணும்.
அப்படியே இன்னொரு கேள்வி, 2026 சட்டப்பேரவை தேர்தலில் சீமான், எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பின்னுக்கு தள்ளி விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வருவாரு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க. திமுக முதலிடம், தவெக ரெண்டாவது இடம், மூன்றாவது இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுவாருன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் வந்து முதல்ல முதலமைச்சராக வர முடியும். அப்படி 50-55 வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்தப்போ அவரே முதல்ல வரல. வந்து அவர் ஜெயிச்சு வந்து கலைஞரும் இந்திரா காந்தி அம்மா கலைச்சி விட்டாங்க. திரும்பி வந்தாங்க. ஒரே லெவலில் 3 வாட்டி அவர் வந்தார். ஆனால் விஜய் வந்து எதிர்கட்சியாக வருவான், ஆனால் முதலமைச்சராக வர முடியாது.
அவர் முதலமைச்சராகவே இல்ல, எடப்பாடி பழனிசாமியை மூன்றாம் இடத்துக்கு தள்ளி விட்டுட்டு அவர் ரெண்டாவது இடத்துக்கு வருவாருன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சொல்ல முடியாது. நாங்கள்லாம் எடப்பாடி வரணும்னு தான் ஆசைப்படுறோம். ஏதாவது முதலமைச்சராக எடப்பாடி வரணும். ஆனால் அது விஜய் வருமானு தெரில. 3ஆம் இடத்துக்கு தள்ளுன்னு சொல்கிறாங்க. 3ஆம் இடத்துக்கு தள்ளுன்னு சொல்கிறாங்க. அது நம்பிக்கை இல்லை.
திமுக அதிமுக தான் இருக்கணும்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமாம். ஆனால் விஜய் வரலாம். விஜய் நல்லவன் தான். மக்கள் வந்தால் நல்லபடியாக மக்களுக்கு செய்வான். ஏன்னா வந்தவங்களே வரத்தான் விஜய் வரலாம். ஆனால் மக்கள் எல்லாருமே போடணும்ல ஓட்டு. இப்போ நான் போட்டேன்னா நீங்கள் போடணும், உங்களை மாதிரி 10 பேர் போடணும்ல. ஆனால் நாங்கள் எப்போவுமே அம்மா கட்சி தான். எங்களுக்கு விஜய் பிடிக்கும். விஜய் பிடிக்கான்னு இல்லை, விஜய் வந்தால் நல்லது செய்யும். ஆனால் அந்த மாதிரி முதலமைச்சராக வரணும்ல. எடுத்த உடனே முதலமைச்சராக உட்காரன்னா அது கஷ்டம். ஆனால் விஜய் வந்து இப்போ 41 பேர் இறந்துருக்காங்க. அதே டிவியில் போட்டு போட்டு காட்டுறாங்க, விஜய் வந்தால் இந்த மாதிரி. ஆனால் விஜய் வந்தால் நல்லது செய்யும், செய்யாமல் இருக்காது. நல்ல பையன்தான் விஜய், கண்டிப்பாக வரணும். ஆனால் வந்து மக்களை எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு தெரியல.
விஜய்க்கு தான்.
என்ன காரணம்?
புதுசாக மாற்றம் மாறும், அதனால தான்.
என்ன மாற்றத்தை விஜய் அவர்களால கொண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
என்ன மாற்றத்தை விஜய் அவர்களால கொண்டு வர முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், அந்த கஞ்சா அடிக்கிறதுனா ஒழியும், போதை பழக்கம் ஒழியும், அதனால தான்.
விஜய் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ, எடுப்பார். ம்.
இப்ப இந்த திருத்தணி விஷயத்திலே வந்து அவரு தமிழ்நாட்டு அரசை கண்டிச்சு ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம். ஆனா அதுவுமே அவர் பண்ணல, வெறும் அறிக்கை மட்டும்தான் விடுறாரு.
ம்.
அறிக்கை அரசியலோட நிப்பாட்டுறாருங்கிறப்ப அவர் என்ன மாற்றத்தை?
அவர் இன்னும் ஆட்சிக்கு வரலல்ல. இப்போ ஆட்சியில் இருக்குது யாரு? அவர் தான் பார்க்கணும். சும்மா ஆட்சியில் இல்லாதவங்கள வேணும்னா ஏன் அவர் பார்க்கல அவர் பார்க்கலன்னா, முதல்ல ஆட்சியில் இருக்கிறவங்க பார்க்கணும். முதல்ல அவர் தான் முதல்ல ஆக்ஷன் எடுக்கணுமே. இன்னும் அவரே எடுக்கல, இவர் எப்படி எடுப்பார்? அவர் எடுத்தாருன்னா இவர் என்ன கேட்பாரு? ஏன் அவர் எடுத்தாரு கேட்பார்ல, அதனால தான்.